விவசாய நண்பர்களே வணக்கம். ஸோ இந்த பதிவில் வந்து மாங்காய் அறுவடை பற்றி தான் காமிக்க போகிறேன். ஸோ நம்ம காட்டில் ஒரு 6 மாமரம் இருக்குது. எல்லாமே பங்கனப்பள்ளி வெரைட்டி. அதில் வந்து இந்த வருஷம் நல்லாவே காப்பு இருந்துச்சு. நம்ம அறுவடை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நீங்கள் மாமரத்தை பொறுத்த வரைக்கும் மாங்காய் வந்து கரெக்டாக திரண்ட உடனே நீங்கள் ப்ராப்பராக அதை அறுவடை பண்ணிடணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய வந்து கீழே விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் பறவைங்க தொல்லைங்களும் இருக்குது. கிளி, வவ்வால் இதெல்லாம் வந்து பழத்தை சாப்பிட்டு கீழே தள்ளி விட்டுரும். அதனால் மாங்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மரத்தில் வந்து காய் திரண்டுருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அறுவடை பண்ணிடுங்க. நம்மளுக்கு இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லாவே காப்பு இருந்துச்சு. கடந்த 2 வருஷம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காப்பு இல்லை மரத்தில். மாமரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் நல்லா காப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வருஷம் அந்தளவுக்கு காப்பு இல்லை. அதுக்கு ஒரு வருஷம் விட்டு தான் நல்லாவே காப்பு வருது. அது ஏன்னு தெரியல. நம்ம இந்த அளவுக்கு ஊட்டம் கொடுத்து தண்ணி கொடுத்தாலும் மாமரத்தில் வந்து ஒரு வருஷம் நல்லா ஈல்டு இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதோட ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் மொதல் அறுப்பு. நம்ம ஒரு மொதல் அறுப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா 100 to 100 மாங்காய் அறுவடை பண்ணோம். ஸோ மாங்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திரண்ட மாங்காயை வந்து மரத்துலேருந்து அறுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து பால் வரக்கூடாது. காம்பை உடச்சிங்கன்னா பால் வரக்கூடாது. பால் வந்துச்சுன்னா அந்த மாங்காய் இன்னும் திரளன்னு அர்த்தம். அதே மாதிரி காம்பை உடச்சதுக்கப்புறம் எல்லா மாங்காயும் துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு வைக்கல சுற்றி வச்சிங்கனாவே மாங்காய் ஆட்டோமேட்டிக்காக பழுத்துரும். ஒரு 10 நாளில் உங்களுக்கு பழுத்துரும். நீங்கள் கல் போட்டு பழுக்க வைக்கிறதோ இல்லை புகை வைக்கிறதோ எதுவுமே தேவையில்லை. திரண்ட மாங்காய் இருந்தால் அதுவே பழுத்துரும். எப்பயுமே வந்து இயற்கையாக பழுத்த மாம்பழத்தை சாப்பிடும்போது அதோட சுவையே தனி தான். அது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண மொத்த பங்கனப்பள்ளி மாங்காய். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.